பழனி மலையடிவாரத்தில் உலக நலன் வேண்டி நடந்த சித்தர் வழிபாட்டில் ஜப்பானிலிருந்து வந்தவர்கள் பாரம்பரிய உடை அணிந்து கலந்து கொண்டனர். பழனி ஆதீனம் சிவானந்த புலிப்பாணி சுவாமிகள் மற்றும் ஜப்பானிய தொழிலதிபர் கோபால் பிள்ளை சுப்பிரமணியம் தலைமையில் நடைபெற்ற யாகத்தில் ஜப்பானிலிருந்து வந்திருந்த வெளிநாட்டினர் தமிழர் பாரம்பரிய உடையான வேஷ்டி சேலை அணிந்து கலந்து கொண்டனர்.
திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் தெப்பத் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. தெப்பத்தில் 3 முறை வலம் வந்து சுப்பிரமணிய சுவாமி தெய்வானை பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். திரளான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் சுவாமி கோவிலில் தை திருவிழாவின் 5ஆம் நாள் நிகழ்வில் நம்பெருமாள் அனுமந்த வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். ஏராளமான பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா கோஷம் முழங்க நம்பெருமாளை தரிசித்தனர். கடந்த 2ஆம் தேதி தொடங்கிய தைத்திருவிழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் வருகிற 10ஆம் தேதி நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது.
நாடு முழுவதும் வரும் 26ஆம் தேதி சிவராத்திரி விழா கொண்டாடப்படவுள்ளது. சிவராத்திரி விழாவிற்கு வரும் பக்தர்கள் காணிக்கையாக அரிவாளை செலுத்துவது வழக்கம். அதை முன்னிட்டு அரிவாள் தயாரிக்கும் பணிகள் சூடுபிடித்துள்ளன. 2 அடி முதல் 21 அடி வரை அரிவாள்கள் தயாரிக்கப்படுகிறது. இன்னும் சிவராத்திரி விழாவிற்கு 20 நாட்கள் உள்ள நிலையில் அரிவாள் தயாரிப்பு பணியில் தொழிலாளர்கள் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.